ஈன்ற பொழுதில் சிறுகதை. ஆசிரியர் சுவாமிநாதன் அவர்கள். அவள் கண்ணாடி முன்னால் நின்று கொண்டாள். இளமை மங்கி போனவளைப் போல அந்த கண்ணாடி ரசம் இழந்து பொலி விழந்து இருக்கிறது. சிரித்துக் கொள்கிறாள். அவள் நினைவு தெரிந்தது முதல் இந்த கண்ணாடி அவள் வீட்டில் இருக்கிறது. கண்ணாடி மட்டும் என்ன, அவள் மட்டும் ரசம் இழந்து போய்விடவில்லையா? எத்தனை வருஷங்கள் தான் அந்த கண்ணாடி இவள் முகத்தை பிரதிபலித்து கொண்டு இருக்கும். அவள் முகத்தை பார்த்தே அது மங்கிவிட்டதா, அல்லது அதன் முகத்தை பார்த்தே இவள் தலையை பார்க்கிறாள். காலம் கருப்பையெல்லாம் வெள்ளையாக்கி கொண்டிருந்தது. இவள் செயற்கையாக ஒவ்வொன்றுக்கும் டை தடவி அவளுடைய தொழிலுக்கு சாயம் வெளுத்து போகக்கூடாது. தலைக்கு சாயம், உதட்டுக்கு சாயம். கண்ணாடி என்ன செய்யும்? அவனவன் போட்டுக்கொண்ட வேஷத்தையும் அவனவனுக்கு காண்பிக்கும். அவளுக்கும் அந்த கண்ணாடிக்கும் மட்டும் தெரிந்த வேஷங்கள். எல்லா தொழிலுக்கும் ரகசியங்கள் தேவைப்படும் வரையிலும் வேஷங்களும் தேவைப்படுகின்றன. நெற்றியில் லேசாக சுருக்கங்கள் ஆரம்பித்து விட்டன. திமிர் பிடித்த வாழை மரம் நாராக ஆகாமல் போய்விடுமா? அவள் உடம்பு முப்பத்தெட்டு ஆண்டுகளை உண்டு இருந்தது. அல்லது முப்பத்தெட்டு ஆண்டுகளும் அவளை மெல்ல மெல்ல சாப்பிட்டு கொண்டு இருந்தன. தூ! தன்னை நினைத்து அவலத்தால் குறுகி, அவமானத்தால் உள்ளம் மருகி, விழியில் நீர் பெருகி, பொய்மையெல்லாம் கரைவது போல கண்மையெல்லாம் கரைந்து, சிலரிடமிருந்து தான் ஓடியதையும் பலர் தன்னை துரத்தியதையும் நினைத்து நினைத்து திடீரென்று விசித்து விசித்து அழுதாள். மற்றவர்களுக்காக சாயமும், மற்றவர்களுக்காக கண்மையும், மற்றவர்க்காக புன் சிரிப்பும். ஐயோ! ஊமை சோகம் பெரும் குரல் எடுத்து புரண்டது. வாழ்க்கையில் எல்லோரையும் எல்லாவற்றையும் பறி கொடுத்தாகிவிட்டது, ஒன்றை தவிர. அவளுக்கு உடம்பு சிலிர்க்கிறது. இந்த பாவிக்கும் சந்ததி என்று ஒரு பிள்ளையை கொடுத்த ஆண்டவனை நினைத்த. அவளும் ஒரு தாயே. அவளிடத்தில் உலகம் உண்மையில் பற்று வைக்காவிடினும் அவள் இந்த பிள்ளையிடம் உண்மையில் அன்பு கொள்ள வேண்டியிருக்கிறது. தயையும் அருளும் அன்பும் பரிவும் திரண்ட உருவமான தாயார். இந்த உலகம் அவளுக்கு அளித்த சிறுமைகளையும் அவளாக தேடிக்கொண்ட சிறுமைகளையும் சிறியவையாக ஆக்கி அவளுக்கு தாயார் ஸ்தானத்தை பெருமையை அளித்தவன் அவன். இவனுக்கு இவ்வளவு அறிவை கொடுத்தவன் எவன்? பால்வடியும் முகத்திலும் பக்குவத்தை அளித்தவன் எவன்? ஐந்து வயதிலேயே அவன் பள்ளியில் எல்லோரையும் கவர்ந்தான். வருஷம் தேய தேய அவன் வளர்ந்தான். வாழ்விழந்த இவளுக்கு வாழ்வாகவும் மூச்சாகவும் இருந்தான். இப்போது அவனுக்கு வயது பதினைந்து ஆகிவிட்டது. எல்லா வகுப்புகளிலும் முதலாவதாக தேறி இப்போது பள்ளி இறுதி ஆண்டு பரீட்சை எழுத போகிறான். நாளைக்குத்தான் கடைசி நாள். அவனுடைய பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டும்.
கட்டியாக வேண்டும் என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். கையில் இருக்கின்ற பணத்தை எல்லாம் எண்ணி பார்த்தாகிவிட்டது. பத்து ரூபாய் தான் தேறுகிறது. இதையே பத்து தடவை எண்ணிவிட்டாள். ஒன்றையே பத்து முறை எண்ணினால் எண்ணிக்கை பெருகவில்லை, கவலைதான் பெருகுகிறது. இன்னமும் பத்து ரூபாய் வேண்டுமே. பையன் வெளியே போயிருக்கிறான். அவன் நண்பன் வீட்டுக்கு சென்று படித்துவிட்டு பதினொன்றுக்குத்தான் வருவான். விளக்கு வைத்து விட்டது. மனதிலிருந்த இருள் நீங்கவில்லை. எப்படியாவது அவளுக்கு இன்னமும் இருபது ரூபாய்கள் தேவை. அவள் பகலை நம்பி வாழ்ந்தவள் அல்ல. ஆனால் இருட்டும் இப்பொழுதெல்லாம் அவளுக்கு அவ்வளவாக கை கொடுப்பது இல்லை. வயசு ஏற ஏற மனதுக்கு கூடுகின்ற பக்குவத்தை உடம்பு இழுத்து கூடாகி வருகிறது. கஷ்டங்கள் அவள் மனதுக்கு மட்டும் பக்குவத்தை அளித்து கொண்டு இருக்கின்றன. அவன் எப்படியாவது இந்த படிப்பை முடித்துவிட்டால் அவளுக்கு விடிவு ஏற்பட்டுவிடும். அந்த விடிவுக்கு இந்த இரவைத்தான் நம்பியிருக்கிறாள். மணி எட்டு. யாரையும் காணோம். பறந்து கிடக்கும் இந்த சமூகத்திலே ஒருவர் கூட இன்று அவளை சீந்த காணோம். தெருவில் நடமாட்டம் குறைகிறது. வந்த வேகத்திலேயே வந்த சிலரும் வீட்டை தாண்டி போகிறார்கள். இருபது ரூபாய்களை ஒருவன் கொண்டு வந்து கொட்டினால் அவன்தான் இந்த வேளைக்கு தேவன். தேவன் வருவானா? நாளிகை கூட கூட அவளுக்கு நம்பிக்கை குறைகிறது. மற்றவர்களின் பலகீனத்தில் தான் அவள் நம்பிக்கையின் பலம் இருந்தது. எங்கேயோ மணி ஒன்பது அடித்தது. ஒவ்வொரு அடியும் அவளுடைய ஆசையிலும் நம்பிக்கையிலும் கனவிலும் விடிவிலும் விழுந்த அடியாக இருந்தது. நாளை பணம் கட்டாமல் போனால் அப்புறம் நாளை என்று இன்று கனவாக இருக்கும் நாள் என்றுமே கனவாக இருந்துவிடும். வெறுப்புடன் ஒரு கழித்திருந்த கதவை விட்டு உள்ளே வந்தாள். ஒரு மிடறு தண்ணீர் குடித்தாள். மனம் குளிர்ந்து விடுமா? பாவம் செய்து பணம் சம்பாதித்து பிள்ளையை படிக்க வைத்துத்தான் ஆக வேண்டுமா? அவள் குமுறினாள். வாயிலே நீரை கொணர்ந்து லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்தானாம் கண்ணப்பன். சமூகத்துக்கு எச்சிலாக போய்விட்ட அவள்தான் தெய்வமாக நினைக்கும் தன் பிள்ளைக்கு செய்வது பாவமா? அவள் குழம்பினாள். மணி ஒன்பதரை. பையன் படித்து கொண்டு இருப்பான். தன் தாயார் கஷ்டப்படுகிறாள் என்பதை மாத்திரம் புரிந்து கொண்டு அவள் தன்னை நம்பியிருக்கிறாள் என்ற வைராக்கியத்துடன் படித்து கொண்டு இருப்பான். வாசலில் ஏதோ ஒலி கேட்கிறது. கதவை தட்டும் ஓசை கேட்கிறது. அவளுக்கே அவளை போன்றவர்களுக்கே உரித்தான சுறுசுறுப்பும் படபடப்பும் குறும்புத்தனமாக எழும் குறுகுறுப்பும் தன்னை மறந்து தன் சோகத்தையும் மறந்து தன்னையே மாற்றிக்கொண்டு ஒரு கணத்தில், ஒரே ஒரு கணத்தில் அவள் தன்னை தயார் செய்து கொண்டு வாயில் கதவை திறக்கிறாள். வந்தவன் மகன்தான், வேறு ஒருவரும் இல்லை. இவன் ஏன் தயங்கி தயங்கி உள்ளே நுழைகிறான்? உள்ளே அவன் வந்தவுடன் அவனை பார்க்கிறாள். இவன் வேறு யாரோ?
பார்த்தால் இவளுக்கு பக் என்கிறது. இவனுக்கு வயது பதினாறு பதினேழுக்கு மேல் இருக்காதே. தன் பிள்ளையைப் போலவே சற்று தூக்கிய மூக்கு, அகன்ற விழிகள். அவன் விழிகளில் தயக்கம் இருக்கிறது, நடையிலே தேக்கம் இருக்கிறது. பேசனா எழாமல் தடுமாறுகிறான் என்பது அவளுக்கு நன்றாக புரிகிறது. உனக்கு என்ன வேணும் என்று அவள் கேட்கிறாள். நான் நான் இங்கேதான் வந்தேன். இங்கே வரலாம் என்று தெடுக்கோடியில் யாரோ என்னிடம் சொன்னார்கள். அவனுக்கு பேசும்போதே வாய் குளறியது. வெளிச்சத்தில் அவனை இன்னமும் நன்றாக பார்க்கிறாள். குழந்தை தன்மை மாறாத முகம். ஐயோ, இவனுக்கு எப்படி இந்த எண்ணம் வந்தது? அவன் லேசாக நடுங்குவது தெரிகிறது. போட்டுக்கொண்டு இருக்கும் சட்டையையும் பேண்டையும் பார்த்தால் வசதியில் வாழ்பவன் என்று தெரிகிறது. அதற்கும் மேலே, அதற்கும் மேலே. அவனை பார்த்ததும் அவளுக்கு மனதெல்லாம் சங்கடத்தால் வேதனை அடைகிறது. இங்கே உட்காரு என்று அவனை நாற்காலியில் உட்கார்த்தி வைக்கிறாள். மருண்ட விழிகளும் திரண்ட திகிலுமாக வெடவெடத்தபடி அவன் உட்காருகிறான். இருபது ரூபாய்களை கொடுக்கும் தேவன் வந்துவிட்டான் என்ற குரல் அவள் இதயத்தில் கேட்கிறது. மறுபடியும் அவனை கூர்ந்து கவனிக்கிறாள். இது ஒரு இளம் கன்று, துள்ளியபடி வழி தவறி வந்த கன்று என்று நினைக்கிறாள். நீ எப்படி இங்கே வந்தாய்? நான் நான் வந்திருக்க மாட்டேன். எனக்கு வாழ்க்கை வெறுத்து போய்விட்டது. வாழ்க்கையில் அளவுக்கு மீறி ஆசை வைத்தவர்கள் தாம் இங்கே வருகிறார்கள். வெறுத்து போனவர்கள் வருவது இல்லையே. எனக்கு அன்பு காண்பிக்க வேண்டியவர்கள் என்னை வெறுக்கும் போது நான் அன்பை நாடி ஓடி வந்தேன். என் அம்மா என்னை மிகவும் கோபித்து கொண்டாள். இதை சொல்லும் போது அவனுக்கு உதடுகள் இழுத்து கொள்கின்றன. லேசாக விசிக்கிறான். அன்பை விலை கொடுத்து வாங்க வந்தாயா என்று அவள் கண்ணீர் நிரம்பிய விழிகளுடன் தன் மகனையே உரித்து வைத்து இருக்கும் இவனை கண்டு அடைக்கும் குரலில் கேட்கிறாள். அது முடியுமோ முடியாதோ, நான் ஓடி வந்து விட்டேன். உன்னை துரத்தினார்களா? இல்லை, நானாக ஓடி வந்தேன். அதாவது உன் அம்மா உன்னை துரத்துவதாக நினைத்து ஓடி வந்தாய். அப்படித்தான். நேற்று நான் ஏதோ திருடிவிட்டேன் என்று அடித்தாள். உன்னை உங்களை பார்த்தால் என் அம்மா மாதிரியே இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள். அவன் ஹோவென அழுகிறான். திடீரென்று அவள் முன்னால் மண்டியிட்டு அவள் மடியிலே முகத்தை புதைத்து கொண்டு மேலும் மேலும் அழுகிறான். அவள் அவன் முகத்தை நிமிர்த்துகிறாள். பதினேழு வயது தளிர் குழந்தை முகம், பிளேடு படாத முகம், சற்று தூக்கிய மூக்கு, அகன்ற விழிகள். என் பிள்ளை, என் பிள்ளை இவன், பளார் என்று அவன் முகத்திலே பலம் கொண்ட மட்டும் அறைகிறாள். பிறகு தேம்பி தேம்பி அழுகிறாள். அவனும் அழுகிறான். கண்ணீர் கலக்கிறது. அவளுக்கு வெறி பிடித்து விட்டதா?
பாவி, திருடியதற்கு அம்மா அடித்தாள் என்பதற்காக ஓடி வந்திருக்கிறாயே, இப்படி உன்னையே திருட்டு போவதற்கு அவள் அனுமதிப்பாளா என்று இன்னொரு முறை அவன் கன்னத்திலே அறை விழுந்தது. ஐயோ, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா என்று துயரில் புரளும் ஒரு மகனாகவே இந்த தாயாரிடம் தஞ்சம் புகுகிறாள். போ, இப்போதே போ. நீ பிறந்த போது நீ ராஜா போல வாழ்வாய், தாய்க்கு பெருமை தேடி தருவாய் என்று உன்னை ராமனாகவும் கண்ணனாகவும் வளர்க்க எண்ணி ஆயிரம் ஆயிரம் பொற்கனவுகளுடன் உன்னை வருடிய உன் தாயாரின் கரங்கள் தாம் அந்த பொற்கனவுகளை நீ ஒரே கணம் பொடி பொடியாக்க நினைத்த போது அரைந்தன என்று நினைத்துக்கொள். அன்று வருடியவளை இன்று உன்னை அறைந்தாள் என்பதை உணர்ந்து கொள். போ, தாயிடம் ஓடிப்போ. ஓடிப்போவதில் பெருமையில்லை, எதை நோக்கி ஓடிப்போகிறாய் என்பதில் தான் பெருமை. உன்னை பிரிந்து இந்த கணம் உயிரே பிரிந்தது போல துடிதுடித்து கொண்டு இருப்பவளிடம் ஓடு. அவன் அவளை நமஸ்கரிக்கிறான். அவன் பையிலிருந்து இரண்டு பத்து ரூபாய்கள் விழுகின்றன. அவற்றை எடுத்து அவன் பையிலே வைக்கிறாள். நீங்கள் எனக்கு தாய், தெய்வம் என்று அவன் அழுகிறான். உன் ஊர் எது என்று அவள் கேட்கிறாள். அவன் சொல்லுகிறான். அந்த ஊருக்கு போக இருபது ரூபாய் போதாது என்று அவளுக்கு தெரியும். சரியாக எண்ணி வைத்திருந்த சில்லறைகளை தன்னுடைய பத்து ரூபாயை அவனுடைய சட்டை பையிலே போடுகிறாள். நீ எனக்கு இன்னொரு பிள்ளை, என்னுடைய மனது குளிரும்படி நடந்து கொள் என்று சொல்லி குழந்தை போல அழுது கொண்டிருக்கும் அவனை தேற்றி அனுப்புகிறாள். மணி பதினொன்று. இவளுடைய பிள்ளை வருகிறான். கையில் இருந்த பத்து பைசாவை பெட்டியிலே போடுகிறான். பெட்டியில் ஏற்கனவே இருந்த சில்லறைகளை காணாமல் அம்மாவிடம் கேட்கிறான். உன் அண்ணா வழி தவறி இங்கே வந்து விட்டான், அவனிடம் கொடுத்து விட்டேன் என்று அவள் சொன்னது அவனுக்கு ஏனோ புரியவில்லை. அன்பானவர்களே, சுவாமிநாதன் அவர்கள் எழுதிய ஈன்ற பொழுதில் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.